அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இவர் மிகுந்த தைரியசாலியாம். இவர் மேடை பேச்சுக்கென்றே தன்னை தனியாக அடையாளம் காட்டிக் கொண்டவராம். இவர் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்து அந்த அறிவுசார் தளத்திலே உச்சத்தை தொட்டவராம். இவர் எந்த தொழில் செய்தாலும் தான் செய்கின்ற தொழிலிலே வெற்றியை, தனி வெற்றியை கண்டு அதிலேயும் உச்சத்தை காண்பவராம். யார் இவர்? இவர்தான் பாஸ்கர யோகம் கொண்டவர். தன்னுடைய ஜாதகத்திலே பாஸ்கர யோகத்தை கொண்டவராவார். அவ்வாறினால் இவர் ஜாதகத்திலே சூரியன் இருக்கின்ற வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிலே சந்திரன் இருந்தால் அவருக்கு பாஸ்கர யோகம் உண்டு. இப்படிப்பட்ட சிறப்புகளை அவர் பெறுவார். அதாவது சூரியன் மேசத்திலே இருக்க சித்திரை மாதத்திலே ரிஷபராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் ரிஷபத்திலே இருக்க வைகாசி மாதத்திலே மிதுன ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் மிதுனத்திலே இருக்க ஆனி மாதத்திலே கடகராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் கடகத்திலே இருக்க ஆடி மாதத்திலே சிம்ம ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் சிம்மத்தில் இருக்க ஆவணி மாதத்திலே கன்னி ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் கன்னியிலே இருக்க புரட்டாசி மாதத்திலே துலாம் ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் துலாத்திலே இருக்க ஐப்பசி மாதத்திலே விருச்சிக ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் விருச்சிக ராசியிலே இருக்க கார்த்திகை மாதத்திலே தனுசு ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் தனுசு ராசியிலே மார்கழி மாதத்திலே சூரியன் தனுசு ராசியிலே இருப்பார். அவ்வாறு தனுசு ராசியிலே சூரியன் இருக்க மார்கழி மாதத்திலே ஒருவர் மகர ராசியிலே பிறந்திருந்தால் அவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. அடுத்ததாக சூரியன் மகர ராசியிலே இருக்க தை மாதத்திலே ஒருவர் கும்ப ராசியிலே பிறந்திருந்தால் அவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. சூரியன் கும்பராசியிலே இருக்க மாசி மாதத்திலே சூரியன் கும்பத்திலே இருப்பார். அவ்வாறு சூரியன் கும்பத்திலே இருக்க ஒருவர் மாசி மாதத்திலே மீன ராசியிலே பிறந்திருந்தால் அவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. அடுத்ததாக சூரியன் மீன ராசியிலே பங்குனி மாதத்திலே சூரியன் மீன ராசியிலே இருப்பார். அவ்வாறு சூரியன் மீன ராசியிலே இருக்க ஒருவர் பங்குனி மாதத்திலே மேஷ ராசியிலே பிறந்திருந்தால் அவருக்கு பாஸ்கர யோகம் உண்டு. அதாவது சித்திரை மாதத்திலே ரிஷப ராசியிலும் வைகாசி சித்திரை மாதத்திலே ரிஷபராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. வைகாசி மாதத்திலே மிதுன ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கடகராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. ஆடி மாதத்திலே சிம்ம ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. ஆவணி மாதத்திலே கன்னி ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. புரட்டாசி மாதத்திலே துலாம் ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. ஐப்பசி மாதத்திலே விருச்சிக ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. கார்த்திகை மாதத்திலே தனுசு ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு.
மார்கழி மாதத்திலே மகர ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. தை மாதத்திலே கும்ப ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. மாசி மாதத்திலே மீன ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. பங்குனி மாதத்திலே மேஷ ராசியிலே பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. அதாவது சூரியன் இருக்கின்ற வீட்டிற்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்க பிறந்தவருக்கு அவர் மிகுந்த தைரியசாலியாகவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த அறிவுசார் தளத்திலே உச்சத்தை தொட்டவராகவும் அவர் எதிலும் எந்த தொழில் செய்தாலும் அதிலே வல்லமை படைத்து வெற்றி காணக்கூடிய உச்சத்தை தொட்டவராகவும், மேலும் மேடை பேச்சென்றால் இவர்தான் என்று அடையாளம் சொல்லக்கூடிய வகையிலே மிக சிறந்த மேடை பேச்சாளராகவும் திகழ்வார். உலக புகழ் பெறுவார். இந்த அமைப்பு கொண்ட ஜாதகத்திலே இப்படிப்பட்ட அமைப்பை கொண்டு பிறந்தவர். சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் இருக்க பிறந்தவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. இந்த பாஸ்கர யோகம் என்பது, பாஸ்கரம் என்றால் சூரியன். அந்த சூரியனுக்கு அடுத்ததாக சந்திரன் அமையப்பெற்று இருக்க உள்ள அமைப்பிற்கு பெயர் பாஸ்கர யோகமாகும். இந்த பாஸ்கர யோகத்தினாலே மேடை பேச்சு சிறப்பு, தொழில் வல்லமை மற்றும் எல்லாவற்றிலும் கற்றுத் தேர்ந்த அறிவுசார் மேலாண்மை மற்றும் எல்லாவற்றிலும் தைரியமாக செயல்படக்கூடிய தைரியம் ஆகிய பண்புகளை கொண்ட பாஸ்கர யோகம் இவர்களுக்கு அமையும். இப்படிப்பட்ட கிரகநிலை கொண்டவர்களுக்கு இந்த பாஸ்கர யோகம் அமையும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.